Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக 26ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 26, 27 இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய 1வது ராசி தான் இந்த மேஷ ராசி.
இப்ப மேசராசியுடைய பொதுவான குணங்கள் எடுத்து பார்த்தோம்னா இதுலயுமே தைரியமான ராசி இந்த மேச ராசியை சொல்றாங்க. மேசராசியில பிறந்தவங்க ஒரு தைரியமான குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. மேசராசிக்காரங்க தைரியமா நின்று போராடக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம இது வேகமான ராசி, வேகமான குணங்கள் இருக்கும். ஏன்னா சரராசினா வேகமா இயங்கக்கூடியது, எல்லா எதுலையுமே வளர்ச்சி தரக்கூடிய ராசியை சொல்றாங்க அந்த மேச ராசி. அப்ப இவங்களுடைய குணங்கள் எதுலையுமே ஃபாஸ்டாக எந்த வேலையும் கொடுத்தாலும் வேகமாக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மேசராசி என்பது அதிகமா இருக்கும். மேச லக்னமும் சரி மேச ராசியும் சரி, இது ரெண்டுக்குமே இந்த பலன் கரெக்டா வரும். அது மட்டும் இல்லாம பதஷ்ட குணங்கள் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப செவ்வாய்னா என்ன, வீரமான கிரகம் தானே. அப்ப எது கொடுத்தாலும் அவங்க யோசிக்காம ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு பின்னாடி யோசிப்பாங்க மேசராசி என்பவர்கள். இந்த குணம் இவங்கள்ட்ட அப்படியே இருக்கும். ஆனா நீதி நேர்மையா இருப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீதி நேர்மையாக எதுலையுமே ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர் யாருன்னா மேசராசி என்று சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசியில சூரிய பகவான் உச்சமாகிறார். நெருப்பு மாதிரி இவங்களுடைய குணங்கள் இருக்கும். நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்ட. ஒரு நெருப்பு இருக்குன்னா அது நல்ல நெருப்பா கெட்ட நெருப்பா அவங்க பழகிறத பொறுத்து தான் அவங்களுடைய குணங்கள் இருக்கும். அதாவது இந்த மேசராசியுடைய குணங்கள். அது மட்டும் இல்லாம நிறைய நிர்வாக பொறுப்பு, ஒரு வேலையை நம்ம ஒப்படைக்கிறோம்னா மேசராசி என்பட்ட தைரியமாக நீ ஒப்படைச்சிட்டு போங்க, ஏமாற்ற மாட்டாங்க. இதுலையுமே கரெக்டா அந்த பொறுப்பை எடுத்து கரெக்டா பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். நிறைய பேர் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் அது. செவ்வாய் பகவான் யாரு? முருகப்பெருமான். இவங்களுக்கு முருகனுடைய அருள் அதிகமா இருக்கும். மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, மேச ராசியா இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட மேசராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, அதாவது வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். இது ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எந்தெந்த பாகத்துல இருக்கிறான்னு பார்ப்போம். உங்க சுக்கிரனோட எந்தெந்த கிரகங்கள் எப்படி இணைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலேருந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல உங்க ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 6ஆம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அதாவது கன்னிகா ராசியில. 8ஆம் பாகத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார் விருச்சக ராசியில. 9ஆம் இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் உங்க அமைப்புல சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல ராகு பகவான். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள்.
இந்த கோள்கள் பாருங்க, கிரகத்தோடைய கோள்கள் வச்சு பார்க்கும்போது பார்த்தோம்னா இது சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 8ஆம் பாவகத்துக்கு வர்றாரு பாருங்க. அதாவது 8ஆம் பாவகத்துக்கு வர்றாரு. பொதுவா 8ஆம் பாவத்துக்கு வந்தா ஒரு கிரகம் என்ன சொல்லுவாங்க, இவங்க எதுல கவனமா இருக்கணும் மேசராசி என்பர்கள்னா, யாருக்கெல்லாம் சுக்கிர பகவான் ஜாதகத்துல யோகம் இல்லாத நபர்கள் எல்லாமே பாருங்க, கொடுக்கிற பண வருமானத்துல கொஞ்சம் கவனம் தேவை. இதுல கவனமாக இருக்கணும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயத்துல, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பொதுமக்கள்கிட்ட திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு சில மன வருத்தத்தை கொண்டு வந்தா, ஒரு சில பேர் சுக்கிர பகவான் சரியா இல்லைன்னா ஒரு பலவீனத்தை கொண்டு வந்து காட்டுவார். இதுல சுக்கிர பகவான் ஜாதகத்தை பொறுத்து தான், உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் இங்க பலவீனமாகும். ஒருவேளை சுக்கிரன் யோகத்துல இருந்துட்டாருன்னா இப்ப என்ன பண்ணுவார் தெரியுங்களா, மேசராசிக்கு எதிர்பாராத ஒரு திடீர் யோகத்தை கொடுப்பார். அதாவது அந்த வீடு என்ன வீடு, 8ஆம் வீடா, திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்களா, அது எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளியூர்ல நல்ல யோகத்தை கொடுத்துருவார், மறைமுக வருமானத்தை கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாம இடம் சம்பந்தமா திடீர்னு ஏதாச்சும் ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். இதுதான் சுக்கிர பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து உங்க ஜாதகத்துல நான் சொல்றது. ஏன்னா ஒண்ணு கிடையாது, நம்ம உடம்புல என்ன 9 நவக்கிரக கோள்கள் இயங்குது. நம்ம பிறக்கும் போது நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த நேரம் திசா புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க. இதுதான் விதி. இந்த விதியை மாற்ற முடியாது. அதான் பிறப்பு ஜாதகங்கிறது உயிருங்க. பிறப்பு ஜாதகங்கிறது லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்போ உயிர் ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், தசாபுத்தியை கம்பேர் பண்ணுங்க. இப்போ என்ன ரீசெண்டா தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. திசையை விடுங்க, புத்தினா அதுக்கு பலமா இருக்கும். இப்போ நம்ம பத்தி இதை பத்தி பேசுறோம்னா சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வரதான் பாருங்க. உங்களுக்கு சுக்கிரன் எப்படி ஃபேவரட்டா இருக்கான்னு பாருங்க, இந்த பலன் எடுங்க, சூப்பரா இருக்கும். சுக்கிர பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் பாவத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாப்புல இருக்குது. ஆனா அது பண்ணக்கூடிய வேலை நல்ல வேலையை பண்றாரு. அதனால சொல்றேன். ஏன்னா நட்சத்திரங்கள் அங்கே பேசும்ல, ஏன் இங்க கெட்ட பலன் இருக்காது நான் சொல்றேன்னா, நட்சத்திரம் இங்க பயங்கரமா பேசுங்க. ஏன்னா இதுல வந்து 3 நட்சத்திரம் வரும். அதாவது இந்த விருச்சிக ராசியில பயிற்சி ஆகுறேன்னா விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம் பிளஸ் கேட்டை நட்சத்திரம். விசாகங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஆல்ரெடி உங்க ராசிலையும் குரு இருக்காரா, அப்ப இங்க நல்லதான் பண்ணுவார். அனுச நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரம். உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்காரு, 11ஆம் பாவத்துல இருக்காரா, அதுவும் நல்லதான் பண்ணுவார். அடுத்து கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமா, அந்த புதன் எங்க இருக்காரு, காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டை தனுசு ராசியோட சேர்ந்திருக்காரு. அதனால இங்க கெட்ட பலன் இல்லை. உங்களுக்கு மறைமுகமா சுக்கிரன் 8ஆம் பாவத்துல இருக்காப்புல இருக்கும். ஆனா அது செய்யக்கூடிய வேலை விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். இதுதான் நம்ம அமைப்புல பார்க்கறோம். அப்ப நிறைய பேருக்கு என்னை பொறுத்த வரையும் பாருங்க, மேச ராசிகளுக்கு இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா டைமிங் நல்லா வருது. இன்னும் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரல எல்லாருமே மேசராசியை பொறுத்த வரையும்.
ஏன்னா குரு பகவான் இருந்தும் உங்களுக்கு குரு வந்தும் ஜென்ம குருவா வந்தும் அது விரைய குருவா வந்திருக்கு பாருங்க. அவர் வக்ரம் மேல இருந்தார் உங்களுக்கு செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க எல்லாமே உங்களுக்கு டவுன் ஆகும் பாருங்க. அப்படியே டோட்டலா அவுட் ஆகுங்க. பண ரீதியாக, வருமான ரீதியாக, வேலை உத்தியோகம் சம்பந்தமாக, படிப்பு கல்வியாக எல்லாமே தடையை கொடுத்துருப்பாருப்பாங்க. இதுல என்னன்னா இந்த நேரத்துலதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு பகவான் இந்த டயத்துலதான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால இங்க பலம் ஆகுது உங்களுக்கு. அதனால நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, இது எல்லாமே சரி பண்ணுவாருங்க. ஏன்னா உங்களுக்கு தொழிலே பின்னோக்கி தான் போறது. என்னை பொறுத்தவரையும் இந்த ராகு என்னைக்கு உங்க ராசியில 1.5 வருஷம் இருந்தாரோ எல்லாத்துக்குமே பிரச்சனை தான். இது நான் எல்லா வீடியும் சொல்றதுதான். இந்த ராகு இப்ப விலகிட்டார், அக்டோபர் 30 இருந்து அவர் விலகிட்டார். இப்பதான் கொஞ்சம் 100க்கு ஒரு 80%, கொஞ்சம் 20% கொஞ்சம் சரியா இருக்கு, 80% இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே இந்த குரு பகவான் வந்து பயிற்சி ஆகும்போது சரியாயிரும் உங்களுக்கு. குரு உங்களுக்கு என்னைக்கு 2ஆம் பாவத்துக்கு போறாரோ அன்னையிலிருந்து சூப்பரா இருக்கும். ஜென்ம குரு நிறைய பேருக்கு ஒரு வாட்டி எடுத்திருக்கும் பாருங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுக்குறப்ப, ஒரு சில ஜாதகத்துல குரு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நிறைய விரைய செலவு, பண விரயம், குடும்ப ரீதியாக நிறைய விரைய செலவு பார்த்துருப்பாங்க. மேசராசி நம்ம தைரியமா சொல்லலாம். ஏன் வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், இது இல்லாம இருக்க முடியாது. ஆனா இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு மாறும். நீங்க பயன்படுத்திங்க. வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் மேசராசிக்கு நல்ல டைமா இருக்கு. இதை நம்ம எடுத்து கொண்டு போறதுதான் டேலண்டான விஷயம், சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இந்த கிரகம் 8ஆம் பாதம்னா ஒரு ராசி அதிபதி எப்படி இருக்காரு? 9ஆம் இடத்துல பாக்கியத்துல வந்து ஏறிட்டாரு. பாக்கியத்துல இருக்கிறதுனால இங்க பலம் நான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா பஞ்சமாதிபதி சாரத், பஞ்சமாதி 5ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவானோட சேர்ந்து, அது மட்டும் இல்லாம புதனோட சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு எதிரி பகை கடன் கிரகமே பாருங்க 9ஆம் இடத்துல போய் நிக்குதுங்க. எவ்வளவு எதிரி வந்தாலும் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். திரிகோணஸ்தானத்துல 3 கிரகங்கள், அப்ப நிறைய ஒரு யோகத்தை கொடுத்துரும் மேசராசியை பொறுத்தவரை. எல்லாருமே நீங்க கலங்க வேணாம். ஏன்னா யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கொஞ்சம் ஒரு சில தடை கொடுத்துருப்போம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் பிடிச்சிக்காது. வருமானம், லாபம், இன்கம் இது எல்லாமே கொஞ்சம் தரப்படுவார். தொழில் சம்பந்தமாக எல்லாமே மந்தப்படுத்திருப்பார். ஆனா இனிமே நல்லா இருக்கும். இனிமே தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. உங்களுக்கு தொழில்ல நல்ல லாபம் இருக்குது. எதனாலனா இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது இல்லை, அது இல்லாம சுக்கிர பகவான் பாருங்க, அதுவும் இந்த அனுச நட்சத்திரத்துல போகும்போது தொழில் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல பிசினஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டு தொழில் பண்றவங்க, இங்கே பிசினஸ் பண்றவங்க, தொழில் பண்றவங்க பாருங்க, நல்லா லாபத்தை மேசராசிக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. நீங்க ஏதாச்சும் ஒரு பணத்தை இப்ப தொழில விரயம் பண்ற எண்ணத்துக்கு தான் நீங்க போவீங்க. ஏன்னு சொன்னா கரெக்டா அந்த ஜனவரி மாசம் பிறந்தாக்கும் நிறைய பேர் பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி முடிஞ்சோடனே நீங்க தொழில ஆரம்பிக்கிறப்ப உங்க அமைப்பு வந்துடும். ஆல்ரெடி இந்த பிளான் வச்சிருப்பீங்க, இது எல்லாமே நம்ம தை மாசம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையில இருப்பீங்க. நீங்க நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு டைமிங். இனிமே உங்களுக்கு ராகு விலகுறதுனால தொழிலை நீங்க தைரியமாக பண்ணுங்க.
இன்னும் நிறைய லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. புதுசா தொழில் பண்றவங்க நல்லா இருக்கும். இனிமே புதுசா முதலீடு பண்றவங்க தைரியமாக முதலீடு பண்ணலாம். இனிமே இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில கொஞ்சம் வருமான இன்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் வருமான இன்கம் நிறைய பேருக்கு கிடைக்கிறப்ப ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. 8ஆம் இடத்துல இருந்து அவர் 2ஆம் இடத்தை தான் பார்ப்பார், 7ஆம் பார்வையாக. ஏன் வருமானம் கிடைக்குன்னா தொழிலில் கொஞ்சம் எதிர்பார்த்த நஷ்டத்தை இப்போ ஈடுகட்ட போறீங்க, நல்ல ஒரு லாபத்தை பார்த்துருப்பீங்க உங்களுக்கு. அடுத்து பாருங்க, உங்களுடைய வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தடைகள் இருந்துச்சுன்னா, ஏன்னா கண்டிப்பாக ஒன்று டாக்குமெண்ட் ஏதாச்சும் ஒரு எழுத்து கணிதம் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்கள் எதுக்காச்சும் ஒரு கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, அது வராமல் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, அதில் தடை வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ தடை வராது. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயோட புதன் இணைச்சிட்டாரு. அப்போ வேலை உத்தியோகத்தை அமைக்க போறாரு. எப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க வேலை, அதை விட நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி கிடைச்சிருக்கணும், இனிமேல் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அமைப்பை அமைச்சு கொடுக்க போறாரு. அப்போ வேலை உத்தியோகம் தேடுற அனைவருக்குமே பொதுவாக சொல்கிற மேசராசி என்பவர்களுக்கு நல்ல டைம் இருக்குது, அதை கண்டிப்பாக அதை பயன்படுத்திங்க. ஒரு உயர்ந்த ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ப்ரொமோஷன். இப்போ ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த ப்ரொமோஷனுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், சரியாக அமைய மாட்டுது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ப்ரொமோஷனை சூப்பராக அமைச்சு கொடுத்துருவார். அப்போ இந்த டைமிங் சூப்பராக இருக்குது. அதாவது வேலை உத்தியோகத்தில் ப்ரொமோஷனுக்கு நம்ம முயற்சி பண்ணும்பொழுது நேரங்கள் நல்லா இருக்குது. அதை கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கிங்க, நல்ல ஒரு அனுகூலமாக கண்டிப்பாக அமையும். இறைவனோட சித்தம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் கடனாக இருக்குது, எதுவுமே ஒரு வருமானமே இன்கமே இல்லை, கண்டிப்பாக இருந்திருக்கும் தானே. அப்போ கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனையை குறைப்பீங்களாச்சும் நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லை தனியார் கம்பெனியில் வைப்பீங்க, இல்லை கவர்மெண்ட் சம்மந்தம் லோன் கேட்குறீங்கன்னா தொழில் ரீதியாக கண்டிப்பாக கிடைச்சிரும். நல்ல லாபத்தை இனிமேல் பார்த்துருவீங்க. திருமண பேச்சு கொஞ்சம் தள்ளி போடுங்க, இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது நான் சொல்கிற டேட்டுக்குள்ளே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமணம், இதில் கொஞ்சம் கவனமாக பயணிச்சுக்கணும். எதனால் வரைக்கும், அதாவது கரெக்டாக உங்களுக்கு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக போங்க, அவ்வளோதான். 18ஆம் தேதி மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் திருமண பேச்சை பேசுங்க, கரெக்டாக இருக்கும். திருமணம், குடும்பம், வருமானம், இது எல்லாமே நல்ல ஒரு ஜனவரி 18க்கு அப்புறம் நான் சொல்கிறது, 18க்கு அப்புறம் டைமிங் சூப்பராக கொண்டு போறாரு. திருமண சம்மந்தப்பட்ட பேச்சு எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க போறாரு உங்களுக்கு. திருமண சம்மந்தமாக சொல்கிறேன். ஜனவரி 18க்கு அப்புறம் பேசுங்க, உங்கள் பக்கம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைச்சு கொடுக்குவார். அதாவது இரண்டாவது திருமணம் தான் சரி, இல்லை முதல் திருமணம் தான் சரி. குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் இப்போ நிறைய பேருக்கு இப்போ இடையில கிடைக்கணும், இப்போ கிடைச்சிருக்கணும் ஆல்ரெடி, இனிமேல் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா குழந்தைக்காரகர் யாருன்னா சூரிய பகவான். அவர் செவ்வாய் பகவானை இணைஞ்சிட்டார். அதனால சொல்றேன், உங்களுக்கு குழந்தை சம்பந்தமாக முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டதுல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அரசு மூலமாக உங்களுக்கு இன்னும் ரிப்போர்ட் கிடைக்கல, சரியாக ரிசல்ட் கிடைக்கலாம், நிறைய பேருக்கு இந்த காலத்துல அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியில கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா இடம்னா யாருன்னா பொதுவாக ரெண்டாம் பாகம், உங்களுக்கு ரெண்டாம் பாகம் யாருன்னா சுக்கிர பகவான். அதான் இடத்தை சொல்லுவாங்க, இடம் பூமினா. அவர் எங்கே போய் உட்காந்துருக்காரு? வீட்டுக்குள்ள அதிபதி, வீடு இடத்துக்குள்ள அதிபதியானவர் யாருன்னா செவ்வாயோடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காரு பாருங்க. செவ்வாய்னாவே வீடு இடம் பூமி தானே. அப்ப அதுல உள்ள கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அந்த சுக்கிர பெயர்ச்சியில் நிறைய பேர் சரி பண்ணி கொடுத்துருவார். இப்போ இது எல்லாமே நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். இப்போ வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி மாணவ மாணவிக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தடைகள் கிடையாது. இனிமே தடை இல்லாமல் நீங்கள் நல்லா அனுகூலமாக இருக்கும். நிறைய பேர் இந்த போலீஸ் வேலை பார்க்கவங்க, எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் சொல்கிறேன், போலீஸ் வேலை கிடைச்சிடும். கட்டிடத்துறையில் வேலை பார்க்குற அனைவருக்குமே நல்லா இருக்கும். அதாவது கட்டிட சம்பந்தமாக உள்ள ஃபீல்டு, இன்ஜினியரிங் ஃபீல்டு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அடுத்து டிரைவர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், வண்டி வாகனம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க நல்லாயிருக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்குலாம் நல்ல ஒரு அனுகூலத்தை பார்த்துருவீங்க மேசராசி என்பவர்கள் அனைவருமே. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நல்லாயிருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட துறைகள் வேலை பார்க்க நல்லாயிருக்கும். போலீஸு, இராணுவத்துறை இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். அப்போ இந்த எதிர்காலம் நல்ல ஒரு மாற்றத்தை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசியல் தொடர்பு, நிறைய பேர் அரசியல் சார்ந்த விஷயத்துல மூவ் பண்றவங்க தைரியமா மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சி இப்போ அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. உடல் பிரச்சனை இருக்காது. இனிமேல் மருத்துவ செலவு நீங்க பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். மருத்துவ செலவு இனிமேல் உடம்புல இனிமேல் தாக்கங்கள் இருக்காது. ஏன்னா அந்த ராகு விலகிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அதனால உடம்பு பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ உங்களுக்கு பாருங்க, share marketing business, commission agency business, ITI ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் நான் பொதுவாக சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலமாக இருக்குது. கூட்டு தொழில், பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது எல்லாமே உங்களுக்கு இனிமேல் கிடைக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். மெயினாக நம்மகிட்ட எந்த ஜாதகம் பார்த்துட்டு மேசராசி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறனால நிறைய பேருக்கு நான் சொன்னல, திடீர் வருமானம் மேசராசி கிடைக்க போது கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு கண்டிப்பாக 100க்கு 100% அந்த யோகம் இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க இந்த காலகட்டத்தில். அப்போ லாட்ரி யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகம் பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இப்போ அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்க. பிடிவாத குணம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. குதிரை போல் வேகம், அதாவது குதிரை போல வேகம் இவங்களுடைய குணங்கள். இவங்க எப்போதுமே தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. இவங்களுடைய கேரக்டர் என்ன, தனிமையை விரும்புவாங்க. நிறைய பேர் மருத்துவர், டெய்லர், நான் சொல்றதான் இதுல எந்த துறை, ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறை, மண் சம்மந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரி ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க எல்லாமே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. பிறந்த இடத்த விட வெளியில போய் பிசினஸ் பண்றக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் பிசினஸ் ரீதியா சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். பிசினஸ் தொழில் சம்பந்தமாக எந்த ஒரு தடையும் இல்லை. உத்தியோகம் சம்பந்தமாகவும் என்னை பொறுத்தவரையும் இந்த சுக்கிரனுடைய கரியர் பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தமான விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அரசாங்க தேர்வு எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பளம் நீங்க வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலையும் நிறைய பேருக்கு அனுகூலமா அமையுது. உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான பிரச்சனை இருக்கும். ஆனா அந்த பிரச்சனை இனிமேல் குறைஞ்சிரும். நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. நிறைய பேருக்கு இந்த மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி, தலைப்பாறை, இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும். இந்த தொந்தரவு இனிமேல் இருக்காது. நிம்மதியா ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அதாவது இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு.
அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய ஆசைகள் இருக்கும் மனசுக்குள்ள. லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு அற்புதமாக உங்களுக்கு நல்ல நிம்மதியான ஒரு சுகமா வாழ போறீங்க. உங்க ஆசைகள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா கிடைக்க போகுது. மனசுல என்ன ஆசை வச்சிருக்கீங்களோ அந்த ஆசை நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திர அதிபதி 8ஆம் பாவத்துல இருக்கிறனால வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குடும்ப வருமானம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், இனிமே மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங், வெளிநாடு பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் சூப்பராக இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ், அதாவது இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட பிசினஸ், இந்த ஸ்வீட், இந்த உணவு சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் போடுறவங்க, கலை, இந்த ஓவிய கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் போகிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் போகிறவங்க, இந்த துறையினா பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சில பேருக்கு, அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக போறது நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். இதுலையுமே ஒரு தைரியமானவங்க, தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. அந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே என்னன்னா சூரிய பகவான் நட்சத்திரம் வர்றதுனால எதுலையுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குழந்தைகளை பத்தி, தன்னுடைய குழந்தையை பத்தி சிந்திக்கக்கூடிய நபராக, எதுவுமே நீதி நேர்மையாக வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன் மனசுக்கு என்ன படுதோ அதை டக்குன்னு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதுலையுமே ஒரு தலைமையாக ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்மானத்தை ரொம்ப பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்கள்ட்ட பணம் இருக்கோ இல்லையோ, இவங்கள்ட்ட பணம் இருந்தால் தான் மற்றவங்க செலவு பண்ணுவாங்க. இல்லைன்னா இவங்க செலவேன்னு வந்துருவாங்க. அடுத்தவங்களை கையேந்தி நிற்க மாட்டாங்க. இவங்களுடைய குணங்கள் உங்களுக்கு பாருங்க இனிமே எல்லாமே ஜெயமா காட்டுது. உங்களுக்கு எதிர்பார்த்த உயர் பதவி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வேலை உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா அமைய போகுது. தொழில் ரீதியாக நல்லா லாபத்தை பார்க்க போறீங்க. புதுசா தொழில் பண்ண ஒரு பிளான் வரும். அரசாங்க மாணவ மாணவிகளும் அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க தொடர்பு வரப்போகுது. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. தனியார் வேலையில பார்க்கலாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உடல் உபாதை இனிமே இருக்காது. ஒரு எதிர்பாராத ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகுது. அது இல்லாம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி மேசராசிக்கு மிக சூப்பரான பெயர்ச்சியாக அமைகிறது.